நன்மை செய்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தர் உங்களை நேசிக்கிறார். ஏன் கவலைப்படுகிறீர்கள்? கவலைப்படுவதனால் மனுஷன் எதையாவது கூட்டிக் கொள்ள முடியுமா? முடியாதே என்று வேதம் சொல்லுகிறது. எப்பொழுதும் கர்த்தருக்குள் சந்தோஷமாயிருங்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். என் அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, நீங்கள் பல காரியங்களை குறித்து புலம்பிக் கொண்டே இருக்கலாம். என்ன செய்வோம், நாளைக்கு என்ன செய்யலாம், அவர் மறுநாள் என்ன செய்வது, ஒவ்வொரு நாட்களை குறித்து நீங்கள் பயந்து கொண்டிருக்கிறீர்களா? இன்றைக்கு ஆண்டவர் உங்களை சந்திக்கும்படி உங்க வீட்டுக்கே வந்திருக்கிறார். நீங்க இருக்கிற இடத்தில் இயேசு வந்திருக்கிறார். சோர்ந்து போய் எலியா படுத்திருந்த பொழுது எலியா படுத்திருந்த இடத்துக்கே தேவன் தூதனை அனுப்பினார். தட்டி எழுப்பி, எழும்பு எழும்பு, நீ போக வேண்டிய தூரம் வெகு தூரம் என்று தைரியப்படுத்தி எலியாவை அனுப்பி அற்புதங்களை செய்த கர்த்தர் இன்றைக்கும் உங்க குடும்பத்தில் உங்க வாழ்க்கையில் அற்புதங்களை செய்வார். கவலைப்படாதிருங்கள், உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். ஆண்டவர் சொல்கிறார், ஏசாயா தீர்க்கனின் புஸ்தகம் 43ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம் இப்படி சொல்கிறது, இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன். 18ஆம் வசனம் சொல்கிறது, முந்தினதை நினைக்க வேண்டாம், பூர்வமானதை சிந்திக்க வேண்டாம், நான் புதிய காரியத்தை செய்கிறேன். என் அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையிலே இன்றைக்கு அநேக குடும்பத்தில் தனிப்பட்ட மனுஷ வாழ்க்கையிலே அற்புதங்கள் நடக்காமல் இருப்பதற்கு ஒரு காரணம் என்ன தெரியுமா? கடந்ததை நினைத்து கலங்கிக் கொண்டே இருப்பார்கள். நடந்ததையே நினைத்து புலம்பிக் கொண்டிருப்பார்கள். இப்படி நடந்து விட்டது, ஏன் எனக்கு இப்படி நடக்க வேண்டும், அவர்கள் அப்படி இருக்கிறார்கள், அவர்களை விட நல்லவன் தானே, ஜெபிக்கிறேன், ஆலயத்துக்கு போகிறேன், காணிக்கை கொடுக்கிறேன், ஆண்டவரை நேசிக்கிறேன், ஆனால் எனக்கு மாத்திரம்தானே இப்படி நடக்கிறது, அவங்கெல்லாம் நல்லா இருக்கிறாங்களே, பக்கத்து வீட்டுக்கார் நல்லா இருக்கிறாங்க, எங்க சொந்தக்காரங்களும் நல்லா இருக்கிறாங்க, ஐயோ நான் தானே கஷ்டப்படுறேன் என்று சொல்லி கடந்ததை நினைச்சே கலங்குவாங்க. ஆண்டு சொல்றாரு, முந்தினதை நினைக்காத மகளே, முந்தினதை நினைத்து நீ புலம்பாத. ஆண்டு சொல்லுகிற, இதோ புதிய காரியத்தை நான் செய்ய போறேன். ஆண்டவராகிய தேவன் உங்களுக்கு ஒரு புதிய காரியத்தை செய்ய போகிறார். உங்க குடும்பத்தில் ஒரு புதிய காரியம் நடக்க போகிறது. ஒரு உண்மை தெரியுமா? நீங்களே எதிர்பார்க்க முடியாத ஒரு அதிசயம் உங்க எல்லைக்குள் நடக்க போகிறது. நீங்கள் ஜெபித்தும் நடக்காத காரியம், பல நாட்களை எதிர்பார்த்து கூட நடக்காது என்று சொல்லி எல்லாரும் சொன்ன ஒரு காரியம் உங்களுக்கு நடக்க போகிறது. கர்த்தர் உங்களுக்கு செய்ய போகிறார். அது உங்களுக்கு புதிய காரியமா இருக்கும். ஆண்டவர் ஐயோ இப்படிப்பட்ட அற்புதத்தை எனக்கு செய்தார் என்று நீங்கள் சந்தோஷப்படும்படி கர்த்தர் அற்புதம் செய்ய போகிறார். அவர் சொல்லுகிறார், இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், அது இப்பொழுதே, இந்த வசனத்தை கேட்கிற, இந்த சத்தத்தை கேட்கிற இப்பொழுதே அது தோன்றும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இந்த வசனத்தை நான் சொல்லிக் கொண்டிருக்கும் பொழுதே உன் எல்லையை விட்டு சில தடைகள் மாறுவதை பார்க்கிறேன். என் ஆவிக்குள் நான் உணர்கிறேன், சில தடைகள் மாறிக்கொண்டிருக்கிறது. கர்த்தர் ஏதோ சில காரியத்தை உங்க குடும்பத்திலே, நீங்கள் செய்கிற ஊழியத்திலே, உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையிலே ஆண்டவர் செய்ய போகிறார். புதிய காரியம் ஒன்று சம்பவிக்க போகிறது. நடக்கவே நடக்காது என்று சொன்ன காரியம் உங்களுக்காய் நடக்க போகிறது. எது நடக்காது என்று மற்றவர்கள் சொன்னார்களோ அதை கர்த்தர் உங்களுக்காக நடத்தி கொடுக்க போகிறார். காரணம் என்ன தெரியுமா? அவர் புதிய காரியங்களை செய்கிற கர்த்தர். இன்றைக்கு அந்த ஆண்டவர் சொல்லுகிறார், பயப்படாதே, நான் புதிய காரியத்தை உனக்கு நான் அறிவிப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தை விட்டு வெளியே வந்துட்டாங்க. ஒரு முறை எல்லாருக்கும் தண்ணி வேணும், மிருக ஜீவன்களுக்கு தண்ணி இல்லை, இஸ்ரவேல் ஜனங்களுக்கு குடிக்க தண்ணி இல்லை. மோசே இடத்துல போய் கேட்கிறாங்க, மோசே தாகமா இருக்கு, எங்களுக்கு தண்ணி வேணும், மிருக ஜீவன்களாம் செத்து போயிரும், தண்ணி வேணும், என்ன செய்வோம் என்று சொல்லி எல்லா மக்களும் கேட்டுக்கொண்டு இருக்கும் பொழுது மோசே ஆண்டவரிடத்தில் போய் சொல்லுகிறார், ஆண்டவரே இந்த ஜனம் தண்ணி கேட்கிறது, இவங்க குடிக்கிறதுக்கு தண்ணி கேட்கிறாங்களே, நான் என்ன செய்வது? ஐயோ புலம்பிக் கொண்டிருக்கிறார்கள், முறுமுறுக்க தொடங்கிவிட்டார்கள், என்ன செய்வது என்று சொல்லி ஆண்டவரிடத்தில் கேட்கும் போது ஆண்டவர் சொல்லுகிறார், பயப்படாதே மோசே, இதோ நான் ஒரு புதிய காரியத்தை செய்ய போகிறேன். என்ன செய்ய போறேன்னு தெரியுமா? யாத்திராகமம் 17ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தை வாசித்து பார்த்தால் உங்களுக்கு தெரியும். மோசே இடத்தில் சொன்னார், நான் கன்மலையின் மேல் நிற்பேன், நீ கன்மலையை அடி. அந்த கன்மலையை நீ அடிக்கும் பொழுது கன்மலை இந்த தண்ணீர் வரும். இஸ்ரவேல் ஜனங்களும் மிருக ஜீவன்களும் எல்லாரும் குடிப்பதற்கு தேவையான தண்ணீர் வரும் என்று கர்த்தர் சொன்னார். என் அன்பு கர்த்தருடைய பிள்ளையே, பாறை அடித்த போது, கண்மலையை அடித்த பொழுது தண்ணீர் புறப்பட்டு வந்தது. இது நடக்குமா? இது நடக்க சாத்தியமா? இல்லை. ஆனால் தேவன் ஒன்றை செய்ய நினைத்தால் அது தடைபடாது. ஒன்றை மாத்திரம் புரிந்து கொள்ளுங்கள், கர்த்தர் இன்றைக்கும் அதே போல முடியாது என்று சொல்லுகிற ஒரு காரியத்தை உங்களுக்காக முடித்து கொடுக்க போகிறார். நடக்காது என்று சொல்லுகிற காரியத்தை நடத்தி காண்பிக்க போகிறார். எங்கே வழி இல்லையோ அங்கே உங்களுக்காக ஒரு வழியை கர்த்தர் திறப்பார். இஸ்ரவேல் ஜனங்கள் வழி இல்லாமல் நிற்கும் பொழுது சத்துருக்கள் துரத்தி வந்தார்கள். செங்கடலுக்கு முன்பாக நின்று கேட்கிறார்கள், ஐயோ நாங்கள் எங்கே போவது? பின்னாடி போனால் பார்வோனின் படை, முன்னாடி போனால் செங்கடல், இரண்டுக்கும் நடுவாக என்ன செய்வோம் என்று புலம்பிக் கொண்டிருக்கிற அந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்காக மோசேயிடத்தில் ஆண்டவர் சொன்னார் அல்லவா, கோலை எடுத்து சமுத்திரத்தின் மேல் நீட்டு என்று சொன்ன பொழுது வழியே இல்லாத இடத்துல வழி திறக்க முடியாது, இவர்கள் கடந்து போக முடியாது என்றுதான் பார்வோனின் சேனை சொன்னது. பார்வோன் சொன்னது என்ன? இவர்கள் எப்படி கடந்து போவார்கள்? கர்த்தர் இவர்களுக்கு வழியை அடைத்து விட்டார் என்று சொன்னார்கள். ஆனால் உண்மைதான், வழி அடைந்துதான் இருந்தது. ஆனால் ஒரு அற்புதம் நடந்தது. அது புதிய காரியம் நடந்தது. என்ன? செங்கடலையே ரெண்டாக பிளந்தார். என் அன்பு கர்த்தருடைய பிள்ளையே, முடிந்தது. இவர்களுக்கு தேவன் வழியை அடைத்து விட்டார், இனி தாண்டி போக முடியாது என்று சொல்லி உங்களை பரிகாசிக்கிறார்களோ? இந்த குடும்பமா இனி எழும்ப முடியாது, இந்த ஊழியமா இனி எழும்பாது, இந்த ஊழியக்காரன் இனி ஊழியம் செய்ய முடியாது, முடிந்தது என்று சொல்லுகிறார்களா? முடிந்ததில் துவக்கத்தை கொடுக்கிற ஆண்டவர் சொல்லுகிறார், எது முடிந்தது, எது அடைந்து போனது, அடைத்து போட்டார்கள் என்று சொல்லி எது நினைக்கிறாயோ, ஆண்டவர் சொல்லுகிறார், ஒரு புதிய காரியம் நடக்க போகிறது. திறக்க கூடாத வழியை உங்களுக்காக திறப்பார். உனக்கு கொஞ்ச பலன் இருந்தும் நீ என் நாமத்தை மறுதலியாமல் என்னையே நம்பியிருக்கிறபடியினால் இதோ திறந்த வாசலை உனக்கு நான் வைத்திருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்கிறார். மனுஷன் கதவை அடைத்தால் தேவன் கதவை திறப்பார். கர்த்தருடைய பிள்ளையே, பில்லி சூனியத்தினால் சாபத்தினால் பல தடைகள் மத்தியில் நிற்கிறீர்களோ? எல்லா வாசல்களும் அடைக்கப்பட்டு விட்டது என்று சொல்லுகிறீர்களோ? எல்லா கதவும் பூட்டப்பட்டு விட்டது என்று சொல்லுகிறீர்களோ? ஆண்டவர் சொல்லுகிறார், வெண்கல கதவை உடைத்து இரும்பு தாழ்பாலை உடைத்து, ஓ ஆண்டவராகிய தேவன் சொல்லுகிறார், மறைவிடத்திருக்கிற புதையல்களையும் பொக்கிஷங்களையும் நான் உனக்கு தருவேன். நான் கர்த்தர், நான் சொல்வேன், சொன்னதை செய்கிற தேவன்.
புதிய காரியம் நடக்கும். எது முடியாது என்று நினைக்கிறீங்களோ அந்த காரியத்திலே ஒரு புதிய காரியத்தை ஆண்டவர் செய்தார். என் அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, வேதம் சொல்லுகிறது, வெளிப்படுத்தல் 21:5 என்ன சொல்லுகிறது? இதோ நான் சகலத்தையும் புதிதாக்குகிறேன். ஆண்டவர் குடும்பத்தை புதிதாய் மாற்றப் போகிறார், ஜீவியத்தை புதிதாய் மாற்றப் போகிறார், குணத்தை புதிதாய் மாற்றப் போகிறார். உன் குடும்பத்திலே ஒரு பெரிய மாற்றத்தை கர்த்தர் கொண்டு வருவார். நீங்கள் பணி புரிகிற இடத்திலே ஒரு மாற்றம் வரப்போகிறது. எந்த அதிகாரி நிமித்தம் நீ துக்கப்படுத்தப்படுகிறாயோ, எந்த அதிகாரி நிமித்தம் நீ கஷ்டப்படுத்தப்படுகிறாயோ, கடினமாய் நடத்தப்படுகிறாயோ, எந்த அதிகாரியை பார்த்து நீ பயந்து கொண்டிருக்கிறாயோ, அந்த இடத்தில் ஆண்டவர் சொல்கிறார், நான் சகலத்தையும் புதிதாய் மாற்றுவேன் என்று கர்த்தர் சொல்லுவார். உன்னை வாழ விட மாட்டேன், வேலை செய்ய விட மாட்டேன், படிக்க விட மாட்டேன், நன்றாயிருக்க முடியாது, உன் வீட்டுக்குள்ளே நன்மை நடக்காது, நான் உயிரோடு இருக்கிற நாள் வரை உனக்கு நன்மை நடக்காது என்று யாரெல்லாம் உனக்கு விரோதமாய் பேசினார்களோ, ஆண்டவராகிய தேவன் சொல்லுகிறார், அவர்கள் கண்களுக்கு முன்பாக நான் சகலத்தையும் புதிதாக்க போகிறேன். அவர்கள் கண்களுக்கு முன்பாக நான் பெரிய காரியங்களை செய்ய போகிறேன். சத்துருக்களுக்கு வெட்கம் என்னும் ஆடையை உடுத்தி உங்கள் தலையை கர்த்தர் உயர பண்ண போகிறார். எந்த இடத்தில் வெட்கப்படுத்தப்பட்டாயோ அதே இடத்தில் ஒரு புதிய காரியத்தை ஆண்டவர் செய்ய போகிறார். கவலைப்படாதிருங்கள், கர்த்தர் உங்கள் பட்சத்தில் நின்று பேசிக் கொண்டிருக்கிறார். உன் வலது கரத்தை பிடித்து சொல்கிறார், பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன், நான் உன்னோடு கூட இருக்கிறேன். உனக்கு தீங்கு செய்யும்படி ஒருவனும் உன்மேல் கை போடுவது இல்லை. என் அன்பு கர்த்தருடைய பிள்ளையே, கர்த்தருடைய கை உங்களுக்கு துணையாய் இருக்க போவதை நீங்கள் காணப்போகிறீர்கள். காரணம், அவர் சகலத்தையும் புதிதாய் மாற்றுவார். சகல சூழ்நிலைகளும் புதிதாய் மாறியிருக்கும், சகல நிலைமைகளும் புதிதாய் மாறியிருக்கும். சரத்தில் வியாதியோடு இருக்கிறீர்களோ, உங்கள் சரத்தை ஆண்டவர் புதிதாய் மாற்றுவார். எலும்பு, நரம்பு, தோல், சதை, இரத்த சம்பந்தமான பலவீனத்தோடு உட்கார்ந்திருக்கிறீர்களோ, உங்கள் சரீரத்தை கர்த்தர் புதிதாய் மாற்றுவார். மறுரூபமாக்கப்படும். சரத்தில் இருக்கிற கட்டுகள் உடைந்து போகும். சகலவற்றிலும் அற்புதங்கள் நடப்பதை காண்பீர்கள். இதோ நான் சகலத்தையும் புதிதாக்குகிறேன் என்று கர்த்தர் சொல்கிறார். 2 கொரிந்தியர் 5:17 சொல்கிறது, எல்லாம் புதிதாய் இருக்கும் என்று சொல்கிறார். எல்லாம் புதிதாய் மாறும். எல்லா சூழ்நிலைகளும் புதிதாய் மாறப்போகிறது. என் அன்பு கர்த்தருடைய பிள்ளையே, எந்த காரியத்திலே அற்புதத்தை எதிர்பார்க்கிறீர்களோ அது புதிதான ஒரு அற்புதமாய் இருக்கும். எல்லாருக்கும் நடக்கிறது போல் அல்ல, யாருக்கும் நடக்காத அற்புதத்தை உங்களுக்கு செய்வார். எல்லாரும் ஆச்சரியப்படும்படியான அதிசயத்தை கர்த்தர் உங்களுக்கு செய்வார். இது எப்படி நடந்தது என்று அநேகர் கேட்கும்படியான அதிசயத்தை கர்த்தர் உங்கள் குடும்பத்தில் செய்வார், உங்களுக்காக செய்வார், ஊழியத்திலே செய்வார். ஒரு பெருமாற்றம் வரப்போகிறது. கவலைப்படாதிருங்கள். தேவன் சகலவற்றையும் புதிதாய் மாற்றுகிறார். எல்லாம் புதிதாய் மாறும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின. என் அன்பு கர்த்தருடைய பிள்ளையே, ஒரு வாழ்க்கை புதிதாய் மாறும். நீங்கள் கிறிஸ்துவுக்குள் இருப்பது உண்மையானால், ஆண்டவருக்காக நீங்கள் நிற்பது உண்மையானால், ஆண்டவர் சொல்கிறார், உன் வாழ்க்கையிலே உன் ஜீவியம் புதிதாய் மாறும், பேச்சு புதிதாய் மாறும், செயல்கள் புதிதாய் மாறும். ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின, எல்லாம் புதிதாய் மாறும். என் அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, யாருடைய வாழ்க்கை மாற வேண்டும் என்று ஜெபிக்கிறீர்கள்? உடைய வாழ்க்கை புதிதாய் மாறுகிற ஒரு அதிசயத்தை நீங்கள் காண்பீர்கள். அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தர் புதியதான காரியங்களை உங்களுக்கு செய்வார். நீங்கள் காத்திருந்த காரியத்திலே அற்புதங்களை கட்டாயம் செய்வார். சிறையிருப்புகள் மாறிப்போகும். கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உனக்கு நன்மை செய்து உன்னை விடுவித்து உன்னை சாட்சியாய் நான் மாற்றுவேன். எந்த இடத்தில் வெட்கப்படுத்தப்பட்டாய் அதே இடத்துல உன் தலை திரும்ப உயரும். சத்துருக்களுக்கு நடுவில் உன் குடும்பம் உயர்ந்து நிற்கும். காணும் கர்த்தர் உன் கூட இருக்கிறார். அவர் சொல்லுகிறார், உபாகமம் 8ஆம் அதிகாரம் 15, 16, 17 வசனத்தை வாசித்து பாருங்கள். ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உனக்கு நன்மை செய்வேன், ஆனால் நீ கர்த்தரை மறக்க கூடாது. உபாகமம் 6:12 சொல்கிறது, கர்த்தரை மறவாதபடிக்கு எச்சரிக்கையாயிரு. கர்த்தரை மறவாதபடிக்கு நீ எச்சரிக்கையா இருக்கணும். ஆண்டவர் மேன்மைகளை கொடுக்கும் பொழுது, கர்த்தர் புதிய காரியங்களை செய்யும் பொழுது, உங்களுக்கு நன்மைகளை செய்யும் பொழுது கர்த்தரை மறந்துவிடக் கூடாது. ஆண்டவர் எங்கே என்று கேட்டுவிடக் கூடாது. எல்லாம் என் சாமர்த்தியம், என் கைபலன் என்று சொல்லக்கூடாது. ஆண்டவர் சொல்லுகிறார், உன்னுடைய சாமர்த்தியம் உன்னுடைய கைபலன் என்று நீ சொல்லாதபடிக்கு எச்சரிக்கையாயிரு. ஆண்டவருடைய கிருபையினால் கர்த்தர் எனக்கு இதை செய்தார். ஆண்டவருடைய கிருபையினால் நான் சுகமாக்கப்பட்டேன். ஆண்டவருடைய இரக்கத்தினால் என் வாழ்க்கை மாறினது. கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்தார். கர்த்தர் வீட்டை கட்டி கொடுத்தார். கர்த்தர் நல்ல வாழ்க்கையை கொடுத்தார். கர்த்தர் ஊழியத்தை கொடுத்தார். ஆண்டவர் தான் அற்புதம் செய்தார் என்று சொல்லி எல்லா இடத்திலும் கர்த்தரை மகிமைப்படுத்துங்கள். கர்த்தருடைய நாமத்தை உயர்த்துங்கள். அது கர்த்தருக்கு மிகவும் பிரியமாயிருக்கும். அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த அநேகன் செய்கிற தவறு என்ன? நன்மைகளை செய்த ஆண்டவரை மறந்து விடுகிறார்கள்.
கொஞ்ச காலம் ஆண்டவரை தேடுவார்கள், ஜெபிப்பார்கள், அழுவார்கள். ஆண்டவரும் ஜெபத்தை கேட்டு, ஐயோ என் பிள்ளை என்னை தேடி வருகிறானே, என் பிள்ளை என்னை தேடுகிறாளே என்று உங்களை நம்பி உங்களுக்கு அற்புதம் செய்வார். அற்புதத்தை வாங்கி அதுக்கு பிறகு, அற்புதத்தை பெற்றுக்கொண்ட பிறகு ஆலயத்துக்கு போவதில்லை, அதுக்கு பிறகு ஜெபிப்பதில்லை, வேதம் வாசிப்பதில்லை. ஆண்டவருக்கும் உங்களுக்கும் தொடர்பே இல்லாத அளவுக்கு ஒரு சூழ்நிலை மாறிவிடுகிறது. அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவிடத்தில் அற்புதங்களை எதிர்பார்க்கிற உன்னை பார்த்து ஆண்டவர் கேட்கிறார், நீ என்னிடத்தில் அற்புதத்தை கேட்கிறாய், நான் அதை கொடுக்க ஆயத்தமாய் இருக்கிறேன். ஆனால் நீ எனக்கு பிரியமானதை செய்ய நீ ஆயத்தமாய் இருக்கிறாயா? என் சித்தத்தை செய்ய நீ ஆயத்தமாய் இருக்கிறாயா? என்னை சந்தோஷப்படுத்த நீ ஆயத்தமாய் இருக்கிறாயா? நீ என்னை மறவாதபடிக்கு எச்சரிக்கையா இருப்பாயா என்று கர்த்தர் கேட்கிறார். உன்னை நம்பலாமா? உன்னை நம்பி நான் அற்புதம் செய்யலாமா என்று கேட்கிறார். என் அன்பு கர்த்தருடைய பிள்ளையே, கர்த்தர் உங்களை நம்ப வேண்டுமானால் நீங்கள் கர்த்தரை மறக்க கூடாது. ஆண்டவருக்கு பிரியமான ஒரு வாழ்க்கை வாழணும். எது கிடைத்தாலும் சரி, நன்மைகள் வர வர ஆண்டவரை தேடுவதை நிறுத்திவிடக் கூடாது. சிலரை பாருங்கள், ஆண்டவரே எங்களுக்கு நல்ல வீட்டை கொடும் என்று கேட்பார்கள். ஓலை குடிசையிலே பயந்து பயந்து வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். தெய்வ சமூகத்துக்கு போவார்கள், ஜெபிப்பார்கள், ஆண்டவரே நல்ல ஒரு வீட்டை கொடுங்கப்பா என்று கேட்பார்கள். ஆண்டவரும் இவங்களை நம்பி அழுகிறார்களே, என் சமூகத்துக்கு ஓடி ஓடி வருகிறார்களே என்று நம்பி ஆண்டவர் வீட்டை கொடுப்பார். பாருங்கள், வீடு கிடைத்து விட்டால் அதுக்கப்புறம் சர்ச்சைக்கே போக மாட்டாங்க. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இரவு கூட்டம், உபவாச கூட்டம், காத்திருப்பு கூட்டம், கன்வென்ஷன் கூட்டம், எல்லா கூட்டத்துக்கும் ஓடி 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 போவாங்க. கர்த்தர் அற்புதம் செய்து விட்டாருன்னா அதுக்கு பிறகு ஆலயத்துக்கு போவதை மறந்து விடுகிறார்கள். ஆலயத்துக்கே போவதில்லை, சபைக்கு தேடுவதில்லை, தேவ சமூகத்தில் ஜெபிப்பதில்லை, ஆண்டவருக்கு என்று கொடுப்பதில்லை. எல்லாவற்றிலையும் ஆண்டவரை மறந்து வாழ்கிற ஒரு நிலை. என் அன்பு கர்த்தருடைய பிள்ளையே, ஆண்டவர் அற்புதம் செய்கிறவர் தான். சிலர் சொல்லுவார்கள், என் பிள்ளைக்கு ஒரு திருமணம் நடந்துச்சுன்னா நாங்கள் குடும்பமா சர்ச்சுக்கு வரோம் பாஸ்டர். ஆனால் ஆண்டவரும் நம்பி திருமணத்தை பண்ணி வைப்பார். அதுக்கு பிறகு பாருங்கள், சர்ச்சுக்கே வரமாட்டார்கள். என் பிள்ளைக்கு ஒரு படிப்பு வந்து கிடைச்சிச்சுன்னா, நல்ல ஒரு படிக்கிற சீட்டு கிடைச்சிச்சுன்னா நான் ஆண்டவரை தேடுவோன்னு சொல்லுவாங்க. ஆண்டவரும் அதை நம்பி படிக்கிற நல்ல ஒரு இடத்துல ஆண்டவர் ஆயத்தப்படுத்துவார். அவங்க நல்ல படிப்புக்கு ஞானத்தை கொடுப்பார். அதுக்கு பிறகு ஆண்டவரை தேட மாட்டார்கள். ஆண்டவரே எனக்கு ஒரு பிள்ளைக்கு நல்ல ஒரு வேலை கிடைச்சிச்சுன்னா உங்களை தேடுவேன்னு சொல்லுவாங்க. வேலை கிடைச்சிருச்சுன்னா தேட மாட்டாங்க. என் அன்பு கர்த்தருடைய பிள்ளையே, ஆண்டவரிடத்தில் அற்புதத்தை கேட்கிறீங்க. ஆண்டவர் உங்களை நம்பி செய்கிறாரே, உங்களை நம்பி அற்புதம் செய்கிற ஆண்டவருக்கு நம்பிக்கைக்கு பாத்திரவான்களாய் நீங்கள் நடக்கிறீர்களா?
ஆண்டவருக்கு சாட்சி சொல்லுகிறீர்களா? ஆண்டவர் மகிமைப்படுத்துகிறீர்களா? பக்கத்தில் இருக்கிற மக்கள் கேட்பார்களே, உங்களுக்கு எப்படி அற்புதம் நடந்துச்சு? ஐயோ, என் மகன் என் பிள்ளை கஷ்டப்பட்டு தேடி தேடி கண்டுபிடிச்சான். இப்படி சொல்ற இல்ல, வெக்கம் இல்ல, கர்த்தர் தானே கொடுத்தார், ஏன் ஆண்டவர் கொடுத்தான்னு சொல்ல முடியல? இயேசு சுகத்தை கொடுத்தார் சொல்ல ஏன் மனசு வரல? ஆண்டவர் வீட்டை கட்டி கொடுத்தார், ஏன் சொல்ல மனசு வரல? என் புருஷன் கஷ்டப்பட்டார், என் பிள்ளை கஷ்டப்பட்டது, ராத்திரி பகலா கஷ்டப்பட்டு நாங்க ஒரு வீட்டை கட்டணும். என் அன்பு கர்த்தருடைய பிள்ளையே, ஒரு காய்ச்சல் வந்தால் கூட ஒரு வேலை செய்ய முடியாது, எழும்ப முடியாது. ஒரு சின்ன பலவீனம் வந்தா உங்களால் சம்பாதிக்க முடியுமா? உங்களுக்கு பலத்தை கொடுத்து சுகத்தை கொடுத்து சம்பாதிக்க வைத்தது யார்? உங்க பலத்தினால் சம்பாதித்தீர்களா? எத்தனை பேர் வேலைகளை இழந்து நிற்கும் பொழுது ஆண்டவரை நம்பின உனக்கு வேலையை கொடுத்து ஆண்டவர் உயர்த்தினாரே, அந்த ஆண்டவருக்கு செய்கிற நன்றி கடன் இதுவா? ஆண்டவரை தேட மனசுல இல்ல, ஆண்டு கொடுக்க மனசு இல்ல, ஆண்டவருக்கு செயல்பட மனசு இல்ல, ஆண்டவருக்கு ஊழியம் செய்வேன்னு சொன்ன ஊழியம் செய்ய முடிகிறதா? செய்கிறாயா? எனக்கு இந்த அற்புதம் நடந்துச்சுன்னா அதுக்கப்புறம் ஊழியம் தான் பாஸ்டர் செய்வேன் சொன்ன இல்ல, ஆண்டவருடைய சமூகத்தில் பொருத்தனை பண்ண இல்ல, எனக்கு ஞாபகம் இருக்க மறந்து போன இல்ல. ஆண்டவர் சொல்றாரு, நீ என்னை மறக்க கூடாது, நான் உனக்கு புதிய காரியம் செய்யறேன், நீ கேட்கறத உனக்கு நான் கொடுக்கிறேன், நீ கர்த்தரை மறவாதபடிக்கு எச்சரிக்கையாயிரு. நல்ல வீடுகளை கொடுக்கும் பொழுது கர்த்தரை மறவாதபடி எச்சரிக்கையாயிரு. திருமணங்கள் நடக்கும் பொழுது, பிள்ளைக்கு நல்ல வாழ்க்கை அமையும் பொழுது கர்த்தரை மறவாதபடிக்கு எச்சரிக்கையாயிரு. பொன்னும் வெள்ளியும் பெருகும் பொழுது கர்த்தரை மறவாதபடி எச்சரிக்கையாயிரு. பணமும் ஆஸ்தியும் அந்தஸ்தும் சொத்துக்களும் உனக்கு வந்து குவியும் பொழுது கர்த்தரை மறவாதபடி எச்சரிக்கையாயிரு. நீ கேட்கிற வேலையை கர்த்தர் உனக்கு கொடுக்கும் பொழுது கர்த்தரை மறவாதபடி எச்சரிக்கையாயிரு. நன்மை செய்கிற ஆண்டவரை மறவாதபடி எச்சரிக்கையாயிரு என்று ஆண்டவர் பேசிக் கொண்டிருக்கிறார். கர்த்தரை மறக்காதபடி எச்சரிக்கையாயிரு. நன்மை செய்த தெய்வத்தை ஒரு காலம் மறந்து விடாதே. உயிருள்ள நாளெல்லாம் ஆண்டவருக்காக வாழ்வேன் என்று சொல். ஒரு முறை சபைக்கு ஒரு சகோதரன் வந்த, பைத்தியத்தின் நிலைமையில வந்த, தேவ சமூகத்தில் நாங்கள் ஜெபித்தோம். கர்த்தர் அவரை விடுதலையாக்கினார். ஒரு நார்மலா நிலைக்கு வந்தபொழுது சொன்னார், நான் ஆண்டவருக்காக நான் ஓடுவேன், நான் ஆண்டவருக்காக உழைப்பேன், என்னை ஆண்டவருக்கே ஒப்பு கொடுக்கிறேன், நான் உயிரோடு இருக்கிற நாளெல்லாம் இனி ஆண்டவருக்கு தான் ஊழியம் செய்வேன் என்று சொல்லி வாக்கு கொடுத்தார். சபை நடுவில், ஜனங்களுக்கு நடுவில் சாட்சி சொன்னார். அவ்வளவுதான். சுகமாகி ஒரு சாட்சி சொன்னார். அதுக்கு பிறகு இந்த நாள் வரை அந்த சகோதரன் நான் பார்க்கவே இல்லை. எங்க இருக்கிறான்னு கூட தெரியாது.
இப்போ ஆண்டவருக்கு என்ன துக்கம் தெரியுமா? இவனை பைத்தியமா விட்டிருந்தா கூட நல்லதா போச்சே. பைத்தியமா தெருவில் நடந்தவனை நான் சுகமாக்கிட்டனே, என்ன பிரயோஜனம்? எவ்வளவு துக்கப்படுவார் ஆண்டவர். அன்பு சகோதரன், எத்தனை அற்புதத்தை வாங்கிட்டீங்க, ஆனா இன்னைக்கு ஒரு அற்புதம் நடக்கலைன்னு முறுமுறுத்துட்டு இன்னும் சர்ச்சைக்கே போக மாட்டேன், ஆண்டவரே வேண்டாம், யாரும் எனக்கு தேவையில்லை சொல்ற இல்ல, கேவலம் இல்லை. எவ்வளவு பெரிய அற்புதத்தை கர்த்தர் செய்தார் உங்களுக்கு, மறந்துட்டீங்களே எல்லாம். ஒரு அற்புதம் நடக்கல, சர்ச்சைக்கு போக மாட்டேன். என்னத்தை ஜெபம், பாஸ்டர் ஜெபம் சரியில்லை, பாஸ்டர் ஒழுங்கா ஜெபம் நடக்கும். கேட்கிறேன், எத்தனை அற்புதத்தை அதே பாஸ்டர் ஜெபித்து நீ வாங்கியிருக்கிற, அதே சபைக்கு போய் வாங்கியிருக்கிற. இன்னைக்கு ஒரு அற்புதம் தாமதமாகுது, காரணம் நீதான் காரணம். செம்மையாய் நடக்கிறவனுக்கு என் வார்த்தை நன்மை செய்யாதோ? நீ கர்த்தருடைய சமூகத்தில் செம்மையாய் நடந்தால் கர்த்தர் அற்புதம் செய்ய மாட்டாரா? நீ கர்த்தருக்கு உண்மையாய் இருந்தால் அற்புதம் செய்ய மாட்டாரா? ஒரு காலத்தில் உண்மையாய் இருந்தாய், செம்மையாய் இருந்தாய், கர்த்தருக்கு பயந்து நடந்தாய், ஆண்டவரை தேடினாய், ஒரு கூட்டத்தை கூட தவற விட மாட்டாய். இன்றைக்கு எல்லாம் விட்டு விட்டு மனம் போன போக்கில் நீ போய்க் கொண்டிருக்கிறாய். நீ சொல்லுகிறாய், ஆண்டவர் எனக்கு அற்புதம் செய்யல, ஒண்ணு நடக்கல. வாய்க்கூசாமல் சொல்லுகிறோமே, உயிரை கொடுத்த தேவனுக்கு சமூகத்தில் போய் ஒண்ணும் கிடைக்கலன்னு சொல்றோமே, ஜீவனை கொடுத்த ஆண்டவர்கிட்ட போய் எனக்கு ஒன்று செய்யலன்னு சொல்றோமே. எவ்வளவு துக்கமான காரியம். கர்த்தரை மறந்துட்டேன்ல. ஆண்டவர் சொல்றாரு, நீ என்னை மறந்துட்ட, எண்ணி முடியாத நாளா நீ என்னை மறந்துட்ட. கேட்கிற உங்ககிட்ட, நான் உனக்கு என்ன துரோகம் பண்ணினேன்? நீ என்னை மறக்கிறதுக்கு நான் உனக்கு என்ன துரோகம் பண்ணேன்? என்னைக்கோ செத்து போக வேண்டிய உனக்கு உயிரை கொடுத்தனே, அது துரோகமா? உன் ஜெபத்தை நான் கேட்டு அற்புதம் செய்தனே, அது துரோகமா? ஒன்றுமில்லாத நிலையில என்னை தேடி வந்த உனக்கு நான் நன்மை செய்தனே, அது நான் உனக்கு செய்த துரோகமா? வாழ வழி தெரியாத உனக்கு வாழ வழிகாட்டினே, அது உனக்கு நான் செய்த துரோகமா? அடுத்த அடி எங்க வைப்பதுன்னு தெரியாதபடி திகைத்திருந்த உனக்கு கண்மலையா கிறிஸ்து இருக்கிறார் என்று சொல்லுகிற நம்பிக்கை கொடுத்து உன்னை கரம் பிடித்து நடத்தினனே, அது உனக்கு நான் செய்த துரோகமா? நீ என்னை மறந்து போவதற்கு நான் உனக்கு என்ன அநியாயம் செய்தேன் சொல். ஆண்டவர் என்ன துரோகம் பண்ணினார்? இவ்வளவு ஈஸியா மறந்து போயிட்டீங்களே. மறக்காத வாலிப தம்பி, மறக்காதப்பா. கர்த்தரை மறந்தா வாழ முடியாது. வாலிப தங்கச்சி, யாரோ ஒருத்தன் பேசிட்டான், கர்த்தரை மறந்துட்ட இல்ல, பிரதிஷ்டையை மறந்துட்ட இல்ல. ஒரு நாள் சொன்ன, உலகத்துக்கு முன்னாடி போக மாட்டேன், உலக சிநேகம் பாவம்னு சொல்லி ஆண்டவருக்கு நிப்பேன்னு சொன்ன நீ இன்றைக்கு ஆண்டவரை ஏமாத்துற, பெற்றோரை ஏமாற்றுகிற, குடும்பத்தை ஏமாத்துற, உன்னை நம்பின சபையை ஏமாத்துற, பாஸ்டரை ஏமாத்துற, எல்லாரும் ஏமாத்தி வாழ்கிற உன்னை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், உனக்கு இந்த தைரியம் எப்படி வந்தது?
உலகத்துக்காக, உலக சிநேகத்துக்காக தேவனை மறந்து போறல்ல. உனக்கு ஜீவனை கொடுத்த ஆண்டவருக்கு நீ செய்வது என்ன? உனக்காக நான் மரித்தேனே, எனக்காக நீ என்ன செய்தாய்? உனக்கு ஜெபிக்க நேரம் இல்லை, செல்போனுக்கு கொடுக்கிற நேரத்தை எனக்கு நீ கொடுத்திருக்கலாமே. 24 மணி நேரமும் 10 நிமிஷம் உனக்கு ஃப்ரீயா இருந்துச்சுன்னா செல்போனை தானே பார்த்துட்டு இருக்கிற. ஏன் வேதத்தை படிக்க மனசு இல்லையே உனக்கு? ஒரு நாள் வேதம் வாசித்த ஒன்னால் இன்னைக்கு வேதம் வாசிக்க முடியல. ஒரு நாள் ஜெபித்த ஒன்னால் இன்னைக்கு ஜெபிக்க முடியல. வாலிப பிள்ளைகளுக்காக ஜெபித்த ஒன்னால் ஜெபிக்க முடியல. பாடி துதித்த ஒன்னால் பாடி துதிக்க முடியல. காரணம், உலகம் உனக்குள்ளே வந்து விட்டது. உலகத்துக்கு பின்னாடி போய் ஆண்டவரை துக்கப்படுத்துகிறாயோ? ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியத்தை செய்து நரகத்தாக்கினைக்கு ஆளாக போகிறாயோ? உலக சிநேகம் கர்த்தருக்கு விரோதமான பகை என்று தெரிந்தும் துணிந்து நடக்கிறாய். ஆண்டவர் வெறுக்கிற காரியத்தை செய்து கொண்டிருக்கிறாய். இன்றைக்கு கர்த்தர் சொல்கிறார், தீமையை விட்டு விலகு, தேவையில்லாத தொடர்புகளை விட்டு வெளியே வா என்று கர்த்தர் சொல்லுகிறார். கணவனை ஏமாற்றி, மனைவியை ஏமாற்றி, தாய் தகப்பனை ஏமாற்றி வாழ்ந்து கொண்டிருக்கிற குடும்பங்கள் எத்தனை? நீ மனம் திரும்ப வேண்டிய அவசியத்தை குறித்து ஆண்டவர் சொல்லுகிறார். நீ கர்த்தரை மறந்து போனாய். காரணம் உன்னுடைய துணிகரம். துணிகரம். சபைக்கு வரும்போது பயந்து வந்த உன்னால இன்னைக்கு அந்த பயம் இல்லை. உன்னுடைய வஸ்திரம், நட, உட, பாவனை எல்லாம் கர்த்தரை துக்கப்படுத்துகிறது. நீ செய்கிற ஒவ்வொரு காரியமும் ஆண்டவரை துக்கப்படுத்துகிறது உனக்கு தெரியுமா? கர்த்தரை மறந்துட்ட. இதுக்கெல்லாம் காரணம் தெரியுமா? நீ கர்த்தரை மறந்தது. இன்னைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், நான் புதிய காரியம் செய்கிறேன், கர்த்தரை மறவாதபடி எச்சரிக்கை ஆயிரேன். ஜெபிக்கலாம். நல்ல ஆண்டவரே, நாங்கள் உமக்கு நன்றி சொல்லுகிறோம். நீ பேசின வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம். புதிய காரியங்களை நான் செய்கிறேன், முந்தினதை நினைக்காத, பூர்வமான சிந்தித்து கலங்காத, நான் உனக்கு பெரிய காரியம் செய்வேன் என்று சொல்லி நீ தைரியப்படுத்தினதுக்காக உமக்கு நன்றி சொல்லுகிறேன் அப்பா. உங்க பரிசுத்தமுள்ள கரம் பிள்ளைகளை ஆசீர்வதிக்கட்டும். ஆண்டவரே, வழியே இல்லாத இடத்தில் வழி திறந்து கொடுங்கப்பா. அற்புதங்கள் நடக்கட்டும்னு சொல்லி ஜெபி.